என்னங்க ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து திருப்பதி கோயில் அனுமதிக்கல தரிசனம் செய்ய இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிட்டே நாளைக்கு தீண்டாமல் வந்துருவாங்க அன்டச்சு போயிட்டு வந்துடுவாங்க உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஏன்னா தனது சுயநலத்துக்காக சந்திரபாபு நாயுடு கடவுள் கூடவே விளையாடுறாரு இது வரைக்கும் அவர் லைஃப் பொலிட்டிக்கலா நீங்க பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு சுயநிலத்துக்காக யார வேணாலும் பலி கொடுப்பாங்கங்கிறது நீங்க ஹிஸ்டரி பார்த்தாலே தெரியும் ஃபர்ஸ்ட்ல பொண்ணு கொடுத்த மாமாவை சிஎம் ஆகணும்னு பலி கொடுத்துட்டார் அப்புறம் சிஎம் ஆக்குறன்னு சொன்ன புரந்தேஸ்வரி ஹஸ்பண்ட இவர சிஎம் ஆகுறதுக்கு பலி கொடுத்துட்டார் அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் ஹரிகிருஷ்ணாவை எப்படி பலி கொடுத்தாரோ நீங்க பாத்தீங்க அதுக்கப்புறம் நான் வந்து கம்பைன்ட் ஸ்டேட் இருந்தா லைஃப்ல சிஎம் ஆக முடியாதுன்னு நினைக்கும் போது ஸ்டேட்டை ரெண்டாக்கிட்டு சிஎம் ஆகிறதுக்காக ஜனங்களோட பவிஷத்தோட எப்படி விளையாடிருக்காங்க நீங்க பாத்திருக்கீங்க இப்போ எலெக்ஷன்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு எவ்வளோ பொய்யான ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க இவிஎம்ல எவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு எப்படி வந்தாரோ எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஆட்சிக்கு வந்த இந்த நூறு நாளில் அவர் ப்ராமிஸ் பண்ண எதுவுமே ஜனங்களுக்கு பண்ண முடியல பிளட்ஸ் வந்துருக்கு ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல சின்ன குழந்தைங்களுக்கு பால் கூட கொடுக்க முடியாத வக்கில்லாத இந்த கவர்மெண்ட் ஜனங்க எங்க போராட்டம் செய்யறது எல்லாருக்கும் தெரியுமோ அது டைவர்ட் பண்ணும் ஸ்டீல் பிளான் பிரைவேட் பண்றாங்க அது வந்து எல்லா லட்ச கணக்கான அங்க ஒர்க் பண்றவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அது ஜனங்களுக்கு தெரியக்கூடாது இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ற சந்திரபாபு நாயுடு அந்த தப்பெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாம டைவர்ட் பண்றதுக்கு டைவர்ட் பாலிடிக்ஷன் தான் இந்த லட்டு விஷயம் கொண்டு வந்திருக்காரு ஏன்னா உண்மையிலே கடவுள் மேல பக்தி பயம் இருந்தா இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்ததுன்னா சிஎம்மா இருக்கிறவங்க டிபியூட்டி சிஎம்மா இருக்கிறவங்க என்ன செய்யணும் அது மேல என்கொயரி பண்ணணும் என்கொயரி பண்ணிட்டு தப்பு பண்ணவங்கள தண்டிக்கணும் அப்படி இல்லாம அவங்களோட என்டிஏ கூட்டணி மீட்டிங் நடக்கும் போது இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்தது இந்த மாதிரி அனிமல் ஃபேட் இதுல மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி அவர் பேசினது அந்த பேசின பொய்ய உண்மை ஆக்குறதுக்காக அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்காரு அந்த ரிப்போர்ட் நீங்க பாத்தீங்கன்னா என்டிடிபி ரிப்போர்ட் இதுல கிளியரா இருக்கும்

ஈஓ ஷாமல் ராவ் பிரஸ் மீட் வச்சுட்டு இதுல வந்து வனஸ்பதி வெஜிடபிள் ஃபேட் மிக்ஸ் ஆனதுனால எட்டு கண்டெய்னர்ல நாலு நல்லா இருக்கு உள்ள அனுப்பணும் நாலு கண்டெய்னர்ல வனஸ்பதி கி வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் ஆனதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டோம் யூஸ் பண்ணலான்னு கிளியரா ஒரு ஈஓ சொல்லிருக்காங்க ஏன்னா டிடிடி வந்து ஈஓ கண்ட்ரோல்ல இருக்கும் ஈஓல வந்து சேர்மேன் கமிட்டி தான் அதில் வந்து மெயின் போர்ஷன் அதில் வந்து கவர்மெண்ட் இன்வால்வ்மெண்ட் ஒன்றும் இருக்காது ஸோ கிளியர் கட்டாக வந்தது நீங்கள் சிஎம்மாக இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு கண்டெய்னர் வந்தது சாம்பிள் எடுத்தது ரிப்போர்ட் வந்தது எல்லாமே உங்கள் கவர்மெண்ட்லோ தப்பு நடக்கலாம் அது யூஸ் பண்ணல அது வெஜிடபிள் ஆயில்னு ஈவோ சொல்லியிருக்காங்க ஆனால் நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி பொலிட்டிக்கலாக ஜீரோ ஆக்கணும்னு ஒரு ராங் இன்டென்ஷனோட நீங்க பேசுனது இந்த ரிப்போர்ட்ல டேட்டோட வெளியே வந்துருச்சு ஸோ அதனால நீங்க தப்பு பண்ணது பேக் ஃபையர் ஆனது உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீ சைடுக்கு ஒதுங்கிட்டே உன்னோட டைரக்ஷன்ல ஹீரோ பவன் கல்யாண் முன்னுக்கு வந்திருக்காரு ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு எப்பவுமே கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல நீங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்போவுமே எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் நீங்க எந்த எந்த போட்டோ வேணாலும் பாருங்க எந்த போட்டோ பார்த்தாலும் ஷூஸ் அவங்களுக்கு வந்து கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல சோ ஒரு வாட்டி உங்களுக்கே தெரியும் வெயில் கால மண்டபம் திருமலையில அவர் டெஸ்ட்ராய் பண்ணதுனால அதே திருமணம் பாம்பு பிளாஸ்ட் ஆயிருக்கு ஸோ கடவுள் பனிஷ்மெண்ட் கொடுத்தார் ஆனாலும் புத்தி வராம மறுபடி தப்பு பண்ணிட்டு இருக்காரு அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி டார்கெட் பண்றேன்னு நினைக்கிறாரு ஆனா இன்னைக்கு வந்து ஆந்திராவில் மட்டும் இல்ல இந்தியால மட்டும் இல்ல உலக முழுக்க வெங்கடேஸ்வர சுவாமிய பூஜை பண்றவங்க பக்தியோட அந்த லட்டுவை வந்து பிரசாதத்தை வந்து தம் அதிருஷ்டமா நினைச்சு சாப்பிடுறவங்கள வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல போட்டுட்டு இன்னைக்கு சாமி மேலே நம்பிக்கை போற அளவுக்கு சந்திரபாபு நாயுடு பண்றாருன்னா அந்த மாதிரி டட்டி பாலிடிக்ஸ் பண்ற பொலிட்டீஷியனை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது இன்னைக்கு மறுபடியும் நான் கிளியரா சொல்றேன் அவங்க சொல்ற ஒவ்வொன்றுமே பொய் பொய்யா பேசுறாங்க இன்னைக்கு அவரோட டைரக்ஷன்ல பவன் கல்யாண் சொல்றாங்க ஏன் நந்தினி நெய் யூஸ் பண்ணல ஏன் கம்மி ரேட்டுக்கு நெய் யூஸ் பண்றீங்கன்னு சொன்னீங்க சொன்ன தான் எல்லாமே கொண்டு வந்தோம் டூ தௌசண்ட் போர்டீன் அக்டோபர்ல இருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் போர்டீன் டு நைன்டீன் அப்ப வந்து அந்த நந்தினி நெய் ஃபர்ஸ்ட் டைம் த்ரீ நாட் சிக்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கலாம் டூ தௌசண்ட் பிப்டீன்ல வேற ஆளுக்கு கம்மி ரேட்டுக்கு வித்திருக்காங்க ஸோ இது வந்து நீங்க உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு காப்பியும் நீங்க பாத்துக்கோங்க டூ தௌசண்ட் போர்டீன் டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டெண்டர் ப்ராசஸ் என்ன எந்த மாதிரி எல் ஒன் கொடுப்பாங்க டெண்டரு அதில் என்ன டெண்டர் ப்ரா யாருக்கு எல் ஒன் கொடுப்பாங்க யார் வந்து நெய் எப்படி சரஃபராக பண்ணுவாங்க அது எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணி எப்படி அனுப்புவாங்க டெஸ்ட்லாம் சரியாக இல்லைன்னா எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க எந்தெந்த கவர்மெண்ட்லாம் எத்தனை வாட்டி ரிஜெக்ட் ஆகிருக்குன்னு இதில் க்ளியராக இருக்குது ஸோ ரிஜெக்ட் ஆனது ஜூலை ட்வெண்ட்டி தேர்ட் ஒரு ஈவோ சொன்னதுக்கப்புறம் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் செப்டம்பர்ல தெலுங்கு தேசம் ஆபீஸ்ல இருந்து ஒரு ஃபேக் ஒரு பொய்யான ஒரு ரிப்போர்ட் வந்து வச்சு இதுல அனிமல் ஃபேட் மிக்ஸ் இருக்குன்னு சொல்ல வச்சாங்க டிடிடியில நடந்தா டிடிடி ஈவா கூட பேச சொல்லுங்க ஏன் டிடிபி ஆஃபீஸில் உங்கள் கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் ஏன் வச்சுருக்கீங்க ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஒருவேளை அது நடந்தால் உங்கள் ஆட்சியில் தானே நடந்த மாதிரி எந்த ஆட்சியில் நடந்தாலும் நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் ஒண்ணும் பண்ண முடியாது வெறும் அப்போசிஷனா கத்த முடியும் ஆனா இன்னைக்கு நீங்க அதிகாரத்துல இருக்கும் போது ஏன் அதை பத்தி விசாரணை பண்ணி தண்டிக்காம பிரஸ் மீட் பண்றது கோயிலுக்கு போய் அந்த படி எல்லாம் கிளீன் பண்றது இந்த டிராமா ஏன் பண்றீங்கன்னு கேக்குற இப்போ மேலேயும் உங்க கவர்மெண்ட் தான் இருக்கு கீழேயும் உங்க கவர்மெண்ட் தான் இருக்கு இந்த என்டிஏல நீங்க நீங்களும் பவன் கல்யாணும் மோடி சார் இருக்கும் போது நாங்க வந்து எந்த என்கொயரி வேண்டாம்னு சொல்லலையே ஜெகன் சார் யார சேர்மன் வச்சாங்களோ சுப்பா ரெட்டி சார் கிளியரா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க இத பத்தி விசாரணை பண்ணுங்க குற்றவாளிய கண்டுபிடிங்க அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்க சொல்லி அவர் சொல்றாரு சுப்பிரமணிய சுவாமி அவரும் கேஸ் போட்டுருக்காங்க சிபிஐ என்கொயரி நாங்க கேட்டு இருக்கோம் இதெல்லாம் விட்டுட்டு சும்மா பிரஸ் மீட்டு டிராமா இதெல்லாம் பண்ணிட்டே இருந்த இது என்ன என்ன பாலிடிக்ஸ் சோ இது வரைக்கும் கேஸ்ட் பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணிட்டு ஸ்டேட்ட நாஸ்தி பண்ணிட்டாரு இப்போ வந்து மத பாலிடிக்ஸ் பண்றாரு சந்திரபாபு நாயுடு இது கரெக்ட் இல்ல இது மீடியா கூட எக்ஸ்போஸ் பண்ணும் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் பண்ற டட்டி பாலிடிக்ஸ எக்ஸ்போஸ் பண்ணும் திருமலால லட்டுல எந்த விதமான மிக்சிங் இல்ல அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அண்ட் முக்கியமானது சனாதன தர்மம்காக நாங்க ஃபைட் பண்றோம்னு சொல்றவங்க சாமியா குடுறது இல்ல சாமியா நம்புறது இல்ல அவங்க பண்ற வேலைங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பவன் கல்யாணோட அப்பா வந்து அவங்க பாட்டி விளக்கு ஏத்துனா அவங்க அப்பா அந்த விளக்குல சாமிக்கு ஏத்துனா விளக்குல சிகரெட் குடிப்பாருன்னு பவன் கல்யாண் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க அவங்க பிரதர் அண்ணா நாகபாபு கடவுளே இல்ல இதெல்லாம் ட்ராஷு கடவுள் ஒரு பத்தி கேவலமா பேசியிருக்காங்க அவரோட ட்வீட்டு பார்க்கலாம் அவரோட வீடியோ நீங்கள் அடிச்சாலும் யூடியூப்ல கிடைக்கும் இதே பவன் கல்யாண் பொண்டாட்டி கிறிஸ்டியன் பசங்க பாப்டிசம் எடுத்திருக்காங்க நான் கூட எடுத்திருக்கு அவர் சொல்லியிருக்காரு இப்போ சனாதன தர்மம்னு சொல்லி நாங்க ஏதோ தர்மத்தை வந்து ராங்காக பண்றோம் அவங்க கரெக்டா பண்ற மாதிரி பேசுறது எங்களுக்கு ஒன்றும் புரியல எங்களுக்கு என்ன ஷாக்குனா ஃபர்ஸ்ட் ஒரு திருப்பதி பொண்ணா திருப்பதி மேலே இவ்வளோ பெரிய பழி போட்டுட்டு சாமியை வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க இந்த அவரோட பாலிடிக்ஸ் அவர் சர்வைவ் ஆகிறதுக்கு அவர் பண்ண தப்பு எல்லாமே யாரும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுங்கிறதுக்கு பண்ணிட்டாரு இப்போ ஜனங்கள் வந்து திருமலை வந்து லட்டு வாங்கலாமா வேண்டாமா இந்த லட்டுல கலந்துருக்கா கலக்கலையா ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கார் நார்த் இண்டியன்ஸு சவுத் இண்டியாவில கர்நாடகா தமிழ்நாடு இவங்க எல்லாம் ஆந்திராவில் யாரும் நம்ம போகிறது கிடையாது தெலங்கானாவில் யாரும் நம்ப மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு ஏன்னா அவரோட டட்டி பாலிடிக்ஸு கம்மை ஸ்டேட்டில் பார்த்துருக்காங்க டிவைடான ஸ்டேட்டில் கூட பார்த்துருக்காங்க ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் கிளியர் கட்டாக சந்திரபாபு நாயுடுக்கு பவன் கல்யாணுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெளியே ஸ்டேட்லேருந்து எங்கள் ஸ்டேட்டுக்கு வந்து ட்ராமா ஆடுற பிஜேபி சின்ன சின்ன லீடர்ஸ் யாரோ இருக்காங்களோ அவங்க ஏன்னா மோடி சாருக்கு தெரியுமா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல ஸோ இவங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்றது ஒன்று தான் உண்மையிலே தப்பு நடந்திருந்தா நாங்களே கேக்குறோம் சிபிஐ என்கொயரி போடுங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அதுக்கு பரிவேஷன் பண்ணும் ஏன்னா அவரோட இதுல தான் நடக்கணும் சுப்ரீம் கோர்ட்ல பில் இருக்கு விசாரணை பண்ணுங்க தப்பு பண்றவங்கள தண்டிங்க அதுல கலந்திருந்தா அதுக்கு யார் அவங்கள தண்டிங்கன்னா அது இல்லாம பொய் சொல்லியிருந்தா பொய் சொன்னவங்களை தண்டிக்கணும் இதுதான் நாங்கள் கேட்குறோம் ஸோ இது வந்து கிளியர் கட்டாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பிரஸ் தான் பண்ணணும் ஏன்னா இது வந்து இனியோட முடியாது இது எல்லா ஸ்டேட்லையும் இந்த ஒரு பேட் பாலிடிக்ஸ் இது போனால் கரெக்டாக இருக்காதுன்னு தான் இன்னைக்கு நான் பேச வந்திருக்கேன் ஸோ இன்னைக்கு எல்லா கோயிலில் நாங்கள் எல்லா கடவுளை வேண்டிக்கிறோம் இந்த சந்திரபாபு நாயுடு நல்ல புத்தி கொடுங்க அவரால் முடிஞ்சா நல்லா வேலை செய்ய சொல்லுங்க இல்லைன்னா வீட்டில் போய் படுக்க சொல்லுங்க ரிசைன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜனங்களையும் ஏமாத்திட்டி ஃபேமிலி மெம்பர்ஸையும் ஏமாத்திட்டி ஸ்டேட்டும் ஏமாத்திட்டு ஃபைனலா கடவுள் மேல கூட கை வைக்கணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு கடவுளே தண்டனை பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்பதான் இன்னொருத்தர் கடவுள் கூட விளையாட மாட்டாங்க அப்ப ஒரு மாதிரி பேசிட்டே இருப்பாங்க நம்ம ஒரு படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும் இன்னொரு படத்துல கேரக்டர் இருக்கும் இந்த ஷூட்டிங் போகும்போது இந்த டேரக்டர் ஸ்கிரிப்ட் பேசுவோம் இங்க வந்தா இங்க வேற கெட்ட போட்டு இங்க ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு அவர் பாவம் அவருக்கு எதுவுமே தெரியாது யார் என்ன எழுதி கொடுத்தா அது பேசுவார் முழுக்க முழுக்க சந்திரபாபு நாயுடு செல்பிஷ்னஸ் இந்த நூறு நாள்ல அவங்க கொடுத்த எந்த ப்ராமிஸ் ஜனங்களுக்கு செய்ய முடியல ஸ்டேட்டை டெவலப் பண்ண முடியல ஸ்டேட்ல நிறைய இஷ்யூஸ் நடக்குது ஃப்ளட்ஸ் வந்து எவ்வளோ பேர் சத்து போயிட்டாங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க யாருக்குமே எதுவுமே செய்ய முடியாமல் ஸ்டீல் பிளான்ட் பிரைவேட் பண்றாங்க இந்த விஷயங்கள் எல்லா ஜனங்கள் பேசக்கூடாது இது பேப்பர்ல வரக்கூடாது பக்கத்து ஸ்டேட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ் மட்டும் தான் நாங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம் இந்த எக்ஸ் சேர்மேன் சுப்பா ரெட்டி சார் சிபிஐ என்கொயரி கூட பண்ண சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேட்டு